வணக்கம் நண்பர்களே. மனிதனாக பிறந்தால் இந்த திருத்தலத்தை ஒரு முறையாவது மிதித்து வரவும். ஏனென்றால் கட்டிடக்கலையிலே மன்னர்களும் கலைஞர்களும் வாழ்ந்து அனுபவித்து சலிச்சு சலித்து இருக்கிறார்கள். கட்டிடக்கலைக்கு மிக சிறந்த ஸ்தலமான தாரமங்கலத்தில் உள்ள கைலாசநாதர், சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் உள்ள கைலாசநாதர் திருக்கோவில்தான் இச் இச்ச சிறப்பம்சங்களை பெற்றுள்ளது. கோவில் நுழைவாயிலிலே பார்த்தீங்கன்னா பவளப்பாறை, அதாவது இந்த சிகப்பாக இருக்கிறது தான் இதுதான் பவளப்பாறை.
This is Pavalaparai.
இந்த பவளப்பாறை பார்த்திங்கன்னா கடல் க கடலில் தான் பார்க்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாறைகளினுடைய சிற்பங்களை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. கட்டிடக்கலை ஓ கட்டிடக்கலைக்கு சி சிறப்பு பெற்ற ஸ்தலம் நம் தாரமங்கலத்தில் உள்ள கைலாசநாதர் திருக்கோவில். அனைவரும் வருக, இறையருள் பெறுக, கட்டிடக்கலையை.